கையில் வர்ண கவங்கோர்த்து அங்கமேலிந்தவளே என் கண்மணி அங்கமேலிந்தவளே.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னா.
அப்படியே
ஓ நானே நன்னே நானே நன்னா.
அடிப்பட்டாடை கொண்டாடி பன்னீரில் செண்டாடி பொன்னூஞ்சல் நீ அல்லவா என் கண்மணி என் ஊஞ்சல் நான் அல்லவா.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னா. ஓ நானே நன்னே நானே நன்னா.
அடி எம் மாமம் பொண்ணுக்கும் சிங்கார கண்ணுக்கும் எம்பாட்டு என்று மேதா பூங்கிளி எம்பாட்டு என்று மேதா.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னா.
அப்படியே
ஓ நானே நன்னே நானே நன்னா.
அடி கண்ணோரம் மை வைத்து கருங்கூந்தல் பூ வைத்து கண்டேனே உன்னழகை என் கண்மணி கண்டேனே உன்னழகை.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னா.
அப்படியே
ஓ நானே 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 நன்னா.
அடி எங்கேயோ நாம் பாட எசவாட்டு நீ போட தாளங்கள் கைகள் தட்டு என் கண்மணி தாளங்கள் கைகள் தட்டு.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னா. ஓ நானே நன்னே நானே நன்னா.
அடி மருதாணி பொண்ணுக்கும் மவராசி கையுக்கும் எம்பாட்டு என்று மேதா அடி பூங்கிளி எம்பாட்டு என்று மேதா.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னா. ஓ நானே நன்னே நானே நன்னா.
அடி மங்கையில் செங்கையில் வர்ண கவங்கோர்த்து அங்கமே
நாதரம் போடுவேன் தென்பழனி நாதன் அடியிலேன் மொழியே ஒத்துக்கம்மா.
நானே நானே நன்னாம் தானானே நானே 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 நன்னாம்.
நானே நானே குன்றில் கூடியிருக்க குன்னக்குடி வேலனவன் குரத்தி விண்ணே கட்டி கடி.
நானே நானே நன்னாம் நானே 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 நன்னாம்.
நித்தம் பூசையடி நிதியுள்ள பழனியிலே நீ அறிவாய் உண்மையிலே.
நானே நானே நன்னாம் தானானே நன்னாம்.
தத்தினம் தைதை சொல்லம்மா சொல்லு.
நானே நன்னாம் நானே நன்னே நானே நன்னாம்.
ஆந்தையதன் நன்னே நன்னே தானே நன்னா.
தத்தினம் தைதை அதுவும் தைதை
தானே நன்னா. தானே நன்னே நானே நன்னா. தாந்தையார் வச்சி நல்லா பறவைகளா பறவைகளா பலவிதமா வந்து இறங்குதங்கே.
சத்தினம் தைதை தாதோம் தைதை ஆம் தைதா நன்னே நன்னே நானே நன்னாம் இதானே நன்னாம் இதானே நன்னே நானே நன்னாம்.
ராந்தையார் சத்தினந்தைதே கையோம் தைதே ஆந்தையார் கண்ணங்கரு தாயே காகங்களாம் காகங்களாம் கனககவி வந்து வாடுதங்கே.
சத்தினம் தைதை தாதோம் தைதை ஆம் தைதா நன்னே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் இதானே நன்னே நானே நன்னா.
ரத்தினந்தைதே சொல்லம்மா சொல்லு.
ஆம் தைதை இச்சையுள்ளதாயே மணிப்பூராவா ஏ மணிப்பூராவா ஏ மணிமணியா வந்து இறங்குதையா.
ரத்தினந்தைதே சொல்லம்மா சொல்லு. ராந்தையார் நன்னே நீ தானே நன்னாம் தானே நன்னா தானே நன்னே நானே நன்னாம்.
நானே நன்னாம் ஆம் தைத கண்ணங்கரு தாயே காகங்களாம் காகங்களாம் அங்கே கருத வந்து தாயே கொய்கிறதே.
ரத்தினந்தைதே ஆமான் சொல்லு. ராந்தையார் நன்னே நன்னே தானே நன்னா தானே நன்னா தானே நன்னே தானே நன்னா.
தினம் தைதை தாதோம் தைதை
தாம் தையார் மாட பூரா நல்ல மயில்குயில்கள் மயில்குயில்கள் மணிக்கதிரே வந்து கொய்குதுங்கே.
ஆம் தினம் தைதை தாதோம் தைதை ஆம் தைதா நன்னே நன்னே நானே நன்னாம் இதானே நன்னாம் இதானே நன்னே நானே நன்னாம்.
ரத்தினந்தைதே சொல்லம்மா சொல்லு. தாம் தையார் கொக்குகளான் நல்ல குருவிகளான் குருவிகளான் குலவையிட்டு வந்து வாடுதுங்கே.
சத்தினம் தைதை தாதோம் தைதை ஆம் தைதா நன்னே நன்னே நானே சத்தினம் தைதை தாதோம் தைதை நன்னே நன்னே நானே நன்னாம்.
சொல்லம்மா சொல்லு. ஆந்தையார் நன்னே நன்னே தானே நன்னாம் தானே நன்னாம் தானே நன்னே நானே நன்னாம்.
தாதோம் தைதை ஆம் தைதை தகதையதாம்.
தைதான் தீதான் தாராதைய தைத்தோம்.
ஒய்யாரம்மா கைய வீசி நடங்கள் அடி கண்ணே அடி நடங்கள் அடி கண்ணே நாம் ஒற்றுமையாய் ஆட வந்தோம் வாருங்கள் அடி கண்ணே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா ஓ நானே நன்னே நான்னா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அடி அடர்வனத்தில் ஒரு பெண் குழந்தை அழுகுதடி கண்ணே அடி அழுகுதடி கண்ணே நாம் ஆனந்தமாய் தூக்கிடுவோம் வாருங்கள் அடி கண்ணே.
யார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா ஓ நானே நன்னே நான்னா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
அப்படியே அடி ஒத்தையடி பாதையில ஓட்டி வாரந்தேரு நீ ஓடி வந்து ஏறு நீ ஓடி வந்து ஏறிக்கிட்டா வந்துடுமே ஊரு.
யார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா ஓ நானே நன்னே நான்னா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே அடி கண்மணியோ பூமணியோ கண்களால பாரு, இது கடவுளோட தேரு, உன்னை கண்டதுமே ஆடிடுமே இந்த ஊரு பாரு.
ஐயா நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படி.
ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அடி மல்லிகைப்பூ மாலை கட்டி போகிறாளே பொண்ணு, அடி போகிறாளே பொண்ணு, அவ மாரியம்மன் கோவிலில வந்து நின்னா சாமி.
ஐயா நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படி.
ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அடி வாசலில கோலம் போடு வண்ண மயிலே பாரு, அடி வண்ண குயிலோ கேளு, நீ வந்து நின்னா ஆடிடுமே இந்த ஊரு பாரு.
ஐயா நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படி.
ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அடி பூமகளே தேன்மகளே வந்து நீயும் பாரு, இங்க வண்ணமான தேரு, நீ வந்து நின்னா ஆடிடுமே இந்த ஊரு பாரு.
ஐயா நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படி.
ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அடி பூமகளே தேன்மகளே வந்து நீயும் பாரு, இங்க வண்ணமான தேரு, நீ வந்து நின்னா ஆடிடுமே இந்த ஊரு பாரு.
ஐயா நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா.
தீரிராம் தாதாதையத்தையத்தோம் தை.
Last aatam.